Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளை பல பேருக்கு முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர்க்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் ஆசை மட்டும்தான் இருக்கும். அதற்கான தேடலோ முறையான பராமரிப்போ யாருக்குமே இருக்காது. அதை அப்படியே விட்டுருவாங்க. ஸோ முடியை நல்லா வளர்க்கணும் ஆசைப்படுறவங்க நான் சொல்கிற இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு மட்டுமே இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது என்ன ஹேர் பேக், இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன், இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா கருவேப்பிலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலையை வச்சு நம்ம முடியை வந்து நல்லா நீளமாக அடர்த்தியாக கருமையாக வளர வைக்கிறதுக்கான ஒரு நல்ல ஹேர் பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்ம முடியோட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண எது இருக்குது அப்படின்னா இந்த கருவேப்பிலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட முடியோட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தர தீர்வாக கருவேப்பிலையோடு என்ன இருக்குது அப்படின்னா செம்பருத்தியும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்பருத்தி இலை. ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் நம்ம ஒரு ஈஸியான ஹேர் பேக் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்கு இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த செம்பருத்தி இலை, இதை நம்ம தண்ணி சேர்த்து அரைக்க போகிறது கிடையாது. நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்க போகிறோம். இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம தலையில் இருக்கிற பொடு ஃபுல்லாக போக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்கவே கூடாது. தேங்காய் எண்ணெய் மட்டுமே சேர்த்து இப்படி அரைச்சிக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா தேங்காய் எண்ணெய் எப்படி மேலே மிதக்குன்னு. ஸோ அந்த மாதிரியான அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். எதுக்கு நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படின்னா, தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம முடியை வந்து ரொம்பவே ஷைனிங்காக ஆக்கும். ஸோ அதனால இதை சேர்த்துருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் கிடைக்கக்கூடிய செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், இந்த மூணே மூணு பொருளை வச்சு நம்ம முடியை நல்லா வளர வைக்கிறதுக்கான ஒரு ஈஸியான ஹேர் பேக்கை வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.